அனைவருக்கும் வணக்கம் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம் போலீஸ் வருது பிரியாணி சாப்பிட வர்றாங்களோ சார் இந்த கடையில் சாப்பிடாதீங்க பிரியாணியில் வீடி துண்டு கிடக்கு அந்த பிரச்சனை தான் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு நீங்கள் வேறு கடையில் போய் சாப்பிடுங்க ஏ அதை பற்றி விசாரிக்க தவிர நாங்கள் வந்திருக்கோம் உங்களுக்கு ஃபோனே பண்ணிட்டாங்களா ஏ ஃபோன் பண்ணாமல் வர்றதுக்கு நாங்கள் என்ன பொழப்பத்தான் உட்காந்துருக்கோம் நான் அப்படி சொல்லலையே போலீஸ் ஏ வலி விடு நாங்கள் உள்ளே போய் விசாரிக்கணும்ல ஹலோ போலீஸ் பிரச்சனை பண்ணுறதே நான் தான் ஏ உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் கிட்டே வந்து பிரச்சனை பண்ண வந்திருக்கேன்னு சொல்லுவ எனக்கு வந்த பிரியாணியில் தான் பீடி துண்டு கலந்தது இதுதான் எனக்கு இவங்க கொடுத்த பிரியாணி பாருங்க உள்ள ஏ இவனுக்கு போதை ஓவராய் போச்சு பிரியாணியில் ஒன்னத்தையும் காணமே இல்லை இன்னும் ஏதோ கிடக்குது பார்த்துட்டீங்களா உள்ள பீடி துண்டு இருக்கா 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 இது நல்லா பாரு பீடி துண்டா ஏ இது பிரிஞ்சு இலையா ஏ அதுதான் பீடி மாதிரி சுருண்டு கிடக்கு என்னது பிரிஞ்சு இலையா ஏ சொன்ன நம்ப மாட்டியா என்ன பிரிச்சு பாரு ஆஹா ஆமா பீடி மாதிரியே சுருண்டு கிடக்குது ஏ பீடி துண்டுக்கும் பிரிஞ்சு வித்தியாசம் தெரியாம குடிச்சிட்டு வந்து பிரியாணி கடையில் வம்புலிக்கியா சாரி சார் போத அதிகமானதுனால பிரிஞ்சு எல்லாம் பீடி மாதிரி தெரிஞ்சிருச்சு சார் இனிமேல் இப்படி பண்ண மாட்டேன் சார் ஒழுங்கு மரியாதையா நான் நஷ்ட இட கொடுத்துட்டு போயிட்டேரு ஆமாம் நஷ்டி எவ்வளோங்க ஐயாயிரம் ரூபா ஆஹா ஐநூறுரூவா சரக்கு குடிச்சதுக்கு ஐயாயிரரூபா அபராதம் எ ஃபியூ மூமெண்ட்ஸ் லைட் ஆஹா வீடித்துண்டுன்னு சொல்லி அலப்பற பண்ணதுக்கு ஐயாயிரருபா பிடிங்கிட்டாங்களையாய்யா எக்ஸ்கியூஸ் மீ யாரது மேட்ச் பாக்ஸ் கிடைக்குமா என்னாது மேட்ச் பாக்ஸை ஆமாம் பீடி பற்ற வைக்கணும் என்னாது பீடியா